Hi, good morning. இன்றைக்கி நம்ம வந்து பிரம்ம கமலம் பிளான்ட் பார்க்கலாமா? மொட்டு பாருங்க, ஸ்டார்டிங்லேருந்து எடுத்திருக்கேன். நான் பார்த்தது என்னமோ கொஞ்சம் பெரிய சைஸ் மொட்டாக தான் பார்த்தேன். இது பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் எடுத்தது. பூ விரியறதுக்கு முன்னாடி மொட்டாக செம்ம அழகாக இருந்துச்சு. இது வந்து 8 மணிக்கு மேலே எடுத்தது. 8 மணிக்கு மேலேயே இந்த அளவுக்கு விரிஞ்சிடுச்சு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஒயிட்டாக அதோட பெட்டல்ஸ் எல்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. சென்டரில் அந்த இருக்கிற மகரந்தம் பாருங்கள், செம்மையாக இருக்கும். வெளிச்சம் வந்து குறைவாக தான் இருக்குது. இருட்டில் பார்க்குறதுக்கு ஒயிட் கலர் பூ இன்னுமே அழகு. ஒரே ஒரு லீஃபில் 2 பூவாக வந்திருக்கிறது சூப்பராக இருக்குல்ல. ஒரே லீஃப்லனா ஒரு பெரிய லீஃபில் சைட் பிரான்ச்சஸில் வந்து இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று செம்மையாக வந்திருக்கு. மொட்டாக இருக்கும்போது கொஞ்சம் மேலே இருந்து தான் பூ விரிய விரிய தரையில் வந்து டச் ஆகிடுச்சி. அதுக்கப்புறமா கொஞ்சம் ஹைட்டாக தூக்கி வச்சேன் நான். அரை மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி மாடிக்கு வந்து வந்து போயிட்டே இருந்தேன். இந்த பூ வந்து யாருக்கு பிடிக்காமல் இருக்கும்? இது வந்து ரொம்ப ரேரான வெரைட்டி. ஆனால் வந்து ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு சின்ன இலை கிடச்சிதுன்னா போதும், இலையிலே வளர்கிறதுனால இது வந்து ஈஸியாக வளர்த்துக்கலாம். அதோட காம்பு பாருங்கள் எவ்வளோ லென்த்தாக இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் இந்த பூ. வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பூக்கும். ஆனால் அந்த செடியை பார்த்து பார்த்து வளர்த்தா மட்டும்தான் வளர்க்க முடியும். ஏன்னா இதை வந்து ஓவராக வெயிலில் வச்சிட்டாலோ ஓவராக தண்ணி ஊற்றிட்டாலோ செடியே போயிடும். ரொம்ப சென்சிட்டிவாக இருக்கிற பிளான்ட் இது. நம்ம வந்து ஒரு செமி ஷேடான இடத்துல தான் வைக்கணும். இது தண்ணி வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி இல்லாட்டி 3 நாளைக்கு ஒரு வாட்டி ஊற்றணும். டெய்லி தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது இதுக்கு. அப்போ தான் இந்த இலையெல்லாம் பச்சையாக இருக்கும். என்ன அழகாக இருக்குல்ல 2 பூ சேர்ந்து பார்க்கும்போது. இது வந்து 10 மணிக்கு மேலே பூத்தது, பெருசாக ப்ளூம் ஆகிருக்கு. இது தொட்டியோட சைஸ் பார்த்திங்கன்னா நான் வந்து தண்ணி கேனில் தான் வச்சுருக்கேன். இது செடி வளர்க்குறதுக்கு வந்து நீங்கள் 15 × 15 க்ரோ பேக்கில் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். பெரிய பாட்டில் வச்சிங்கன்னா அது வந்து நல்லா வளரும். அடிக்கடி நம்ம வந்து மாற்றி வைக்க முடியாது இல்லையா? அதனால் வைக்கும்போதே பெரிய தொட்டியில் வச்சிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். மண் கலவை வந்து லூஸாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். தண்ணி வந்து அதிகமாக நிற்கக்கூடாது. ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னா அது சீக்கிரமாக அழுகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. வெயில் வந்து ஓவராக இருந்துச்சுன்னா இலையெல்லாம் கருகி போயிடுது. அதோட இதழெல்லாம் பாருங்கள் என்ன அழகாக இருக்குது.
தேவலோக மலர்னு சொல்லுவாங்க இதை. ஈவினிங்கில் தான் கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளூம் ஆகும். நைட்டில் தான் ஃபுல்லாக ப்ளூம் ஆகுது இது. பகலில் பார்த்திங்கன்னா சுருங்கி போயிடும் சீக்கிரமாக. நம்ம வந்து நைட்டில் மட்டும்தான் இதை வந்து பார்க்க முடியும். ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த மகரந்தம் பார்த்திங்கன்னா அப்படியே லைட்டாக எல்லோ கலர் வந்து அப்படியே தூவுன மாதிரி சூப்பராக இருக்குது. ஃபோனில் சரியாக தெரில. பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். நீங்களும் பார்த்து ரசிங்க. அதனால தான் கொஞ்சம் லாங் வீடியோவாக போட்டிருக்கேன். நான் செடிக்கிட்டே தான் உட்காந்துட்டு இருந்தேன். 12 மணி வரைக்கும் மாடியில் இருந்தேன். அதுக்கப்புறமா தான் வந்து தூங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா வாசனையும் இருக்குது. சூப்பராக இருக்குது அந்த வாசனை. எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஆனால் நல்லா இருக்குது. சில பேர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா 10 பூ 20 பூ மொத்தமாக பூத்துருக்கு, நல்லா வீடியோஸ் போடுறாங்க. நம்ம செடியில் ஒரு பூ பூத்தாலே அது அதிசயம் தானே. இந்த பூ வந்து பார்க்குறதே ரொம்ப அரிதுன்னு சொல்லுவாங்க. இப்படி ரெண்டு பூவாக சேர்ந்து பூத்தது இன்னும் அழகாக இருக்குது. அப்படியே காற்றுல அசையும் போது இன்னும் அழகு. இருட்டில் பார்க்கும்போது அந்த ஒயிட் கலர் அவ்வளோ அழகாக தெரியுது. ஃபோன் வெளிச்சத்துலேயே இன்னும் அழகாக இருக்குது பாருங்கள். தாமரை பூவை விட இந்த பூ அவ்வளோ அழகாக இருக்குது. அதோட காம்பெல்லாம் அப்படியே ரொம்ப நீளமாக இருக்கிறதுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது வந்து 10 மணிக்கு 11 மணிக்கு மேலே எடுத்த இது வீடியோ. இது அதான் ஃபுல்லாக ப்ளூம் ஆகிருக்குது. நான் 12 மணி வரைக்கும் மாடியில் தான் இருந்தேன். பூன்னாவே அழகு. அதுலேயும் இந்த பூ வந்து செம்ம அழகு. இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து 7:30க்கு எடுத்தேன். நைட்டு லேட்டாக தூங்குனதுனால காலையில் லேட்டாக தான் எழுந்து வந்தேன். சரி இப்போ அதை பறிச்சுட்டு போய் வைக்கலான்னு சொல்லிட்டு பறிச்சிட்டேன். சூப்பராக இருக்குது இல்லை? ஈஸியாக வளர்க்கலாம். ஒரு லீஃப் கிடைச்சாலே வாங்கி வச்சு வளருங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் எல்லாம் இப்போ ஹைப்ரிட் வெரைட்டிஸ் எல்லாம் நிறைய வந்திருக்கு. உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். ஹாப்பி.